அனைவருக்கும் வணக்கம். ஜெயப்பிரியா, பதிவு எண் 473. இன்னைக்கு இஷ்ட தெய்வத்தை பற்றி பாட போகிறேன். இது அருள்மிகு வேலம்பாள் யோகீஸ்வரி. இது எங்கள் அப்பா கட்டின கோயில். எங்களுக்கு எல்லாருக்கும் இஷ்ட தெய்வம் வேலம்பாள் யோகீஸ்வரி. அதை பற்றின இப்போ ஒரு பாட்டு. ஆதியந்தம் கடந்து நின்ற யோகானந்தா அற்புதமே சதாசிவமே அருளே போற்றி. பாதிமதி அணிந்தவரின் பங்கில் வாழும் பைங்கிளியே அம்பிகையே பறையே போற்றி. ஜோதி அருள் கப்பமி காமனோடே துதிதமற்ற கரை சேர்ந்த சுகத்தை சொல்ல நீதி குருவேலர் கணபதி நமது நிமலர் சதாசிவ பாதங்கள் காப்புத்தானே. ஆதியந்தம் கடந்து நின்ற யோகானந்தா அற்புதமே சதாசிவமே அருளே போற்றி. பாதிமதி அணிந்தவரின் பங்கில் வாழும் பைங்கிளியே அம்பிகையே பறையே போற்றி. ஆதி கொடுங்குன்றருகில் கிருங்கை பள்ளி அதிலமர்ந்த தொண்டை மண்டல முதன்மை நீதிமுகு சண்முகவேல் மகள் வேலாம்பாள் நித்தியன் சேர் பரவருளும் நிலையில் நின்று ஜோதி கப்பல் மிக காமன் சரக்கு தாயார் சொன்ன நூல் வழிக்கரையின் சொரூபம் யாவும் ஓதி அசைந்து அதன் பொருளாய்ந்து அனுபவித்தோர் உத்தமராய் அத்துவித்த உள்ளவராரே. ஆதியந்தம் கடந்து நின்ற யோகானந்தா அற்புதமே சதாசிவமே அருளே போற்றி. பாதிமதி அணிந்தவரின் பங்கில் வாழும் பைங்கிளியே அம்பிகையே பறையே போற்றி. நன்றி.